வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? poha கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவல் வச்சு செய்யக்கூடிய ஒரு ரெசிபி, கிட்டத்தட்ட ஒரு upma அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அந்த poha வந்து அடிக்கடி சாப்பிட்றதுனால, அதாவது போகான்னு மட்டும் இல்லை, அவல் வச்சு நீங்கள் செய்யக்கூடிய உப்புமாவோ இல்லை பாலில் ஊற வச்சு சாப்பிட்றதோ எப்படி சாப்பிட்டாலும் சரிதான், அந்த அவல் சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்ப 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 நல்லது. அவல் வந்து ஒரு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா தட்டையான அரிசி அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது அரிசியே தட்டையாக இருந்தால் எப்படி இருக்கும், அதுதான், அதாவது அரிசி தான். ஸோ அதை தட்டையாக ஆக்கி கொடுக்குறது தான் வந்து நம்மளுக்கு கிடைக்கிறது தான் அவல் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இதில் வந்து ரொம்ப ஆரோக்கியமானதும் கூட. ஸோ அவலில் வந்து சிவப்பு அவல், வெய் வெள்ளை, கம்பு, திணை, ஸோ இந்த மாதிரி நிறைய இதில் அவல் கிடைக்கிது இப்போது. ஸோ இதில் வந்து ரொம்ப நல்லதுன்னு பார்த்தோன்னா சிவப்பு அவல் வந்து ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. ஸோ இந்த சிவப்பு அவலில் வந்து கொழுப்புன்னு பார்த்தோன்னா இருபத்தி மூணு சதவீதம் தான் இருக்குது. ஸோ உடம்புல அதிகமாக கொழுப்பு சேராமல் பார்த்துக்கிற வேலையை வந்து இந்த அவல் பண்ணுதுன்னு தான் சொல்லணும். டயட்டில் உள்ளவங்களாம் வந்து தாராளமாக, இப்போ வந்து எனக்கு பிளட் கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்குன்றவங்களாம் தாராளமாக இந்த அவல் வந்து அடிக்கடி செஞ்சு சாப்பிட்டு வரலாம். diabetes உள்ளவங்க வந்து இதை அடிக்கடி சாப்பிட்றது மூலிமா அவங்களுக்கு வந்து பிளட் குளுக்கோஸ் லெவல் வந்து நல்லாவே கண்ட்ரோல் ஆகும். அதாவது ஷூட்டப் ஆகாமல் இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தோன்னா இதில் ஃபைபர் ஜாஸ்தியாக இருக்குது. கிளைசமிக் இண்டெக்ஸ்னு பார்த்தோன்னா ரொம்ப கம்மியான அளவு தான் இருக்குது. ஸோ அதனால் diabetes உள்ளவங்க தாராளமாக இந்த அவல் வந்து செஞ்சு சாப்பிட்லாம். இதில் வைட்டமின் பி வந்து அதிகமாகவே இருக்குது. முக்கியமாக நான் சொன்ன மாதிரி இந்த சிவப்பு அவல் இதிலலாம் வந்து வைட்டமின் பி வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இதை சாப்பிடும்போது நம்ம ரொம்ப எனர்ஜெட்டிக்காக ஃபீல் பண்ணுவோம், ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்போம். அதே மாதிரி மூளையோட ஆரோக்கியத்தை வந்து நல்லாவே மேம்படுத்துதுன்னு தான் சொல்லணும். இந்த Anemia இந்த மாதிரி பிரச்சனை, ரத்த சோகைன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி பிரச்சனையில் பாதிக்கப்பட்டவங்களாம் வந்து இந்த அவல் வந்து அடிக்கடி, முக்கியமாக அடிக்கடி இந்த சிவப்பு அவல், கம்பு, திணை இல்லை வெள்ளை அவல் கூட அடிக்கடி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு வரலாம். ஸோ இது வந்து பிளட்டில் வந்து ஐ மீன் ஹெச்பி கவுண்ட்டை வந்து அதிகப்படுத்துறதுல இது ஒரு முக்கிய இடம் வகிக்குதுன்னே கூட சொல்லலாம். ஸோ தேவையான இரும்பு சத்தை கொடுக்குறது. ஸோ அதனால தான் வந்து Anemia உள்ளவங்க இதை சாப்பிட்லான்னு நான் சொல்கிறேன். ஸோ வெயிட் லாஸ்க்கு ட்ரை பண்ணுறவங்க வந்து மோஸ்ட்லி அரிசி எடுக்க மாட்டாங்க. முக்கியமாக ஒயிட் ரைஸ் பக்கமே போக மாட்டாங்க. எனக்கு வந்து ஐ மீன் கார்போஹைட்ரேட் அதில் அதிகமாக இருக்கும், ஸோ அது வந்து எனக்கு வந்து வெயிட் குறையிறத வந்து பாதிக்கும் அப்படின்னு நினச்சிட்டு வந்து ஒயிட் ரைஸ் சாப்பிட மாட்டாங்க. அதனாலேயே வந்து வெள்ளை அவல் சாப்பிட்றதையும் நிறைய பேர் அவாய்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஆனால் டயட் உள்ளவங்க அவல் வந்து அது வெள்ளையோ சிவப்போ கம்பு திணை எதுவாக இருந்தாலும் சரி தாராளமாக சாப்பிட்லாம். ஸோ ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா இதில் ஃபைபர் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் வந்து வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப நேரம் பசிக்காமல் இருக்கும், சீக்கிரம் டைஜஸ்ட் ஆகிறதுக்கும் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் குடலோட ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுல இது ஒரு முக்கிய இடம் வகிக்குதுன்னே கூட சொல்லலாம். ஸோ நம்ம குடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் சரி, கான்ஸ்டிபேஷன் பிரச்சனை இல்லாமல் இருக்கிறதுக்கும் சரி, நம்முடைய டைஜஸ்டிவ் சிஸ்டம் வந்து ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கும் சரி, இதெல்லாம் வந்து இதுக்கெல்லாம் வந்து இந்த poha சாரி போகான்னு இல்லை, அவல் வந்து தாராளமாக நீங்கள் எடுத்துகிட்டு வரலாம். இதை வந்து நீங்கள் upma செஞ்சு சாப்பிட்லாம், இல்லை பாலில் ஊற வச்சு அந்த மாதிரி கூட நீங்கள் பனை வெல்லமோ இல்லை நாட்டு வெல்லமோ போட்டு அப்படி கூட சாப்பிட்லாம். இல்லை ஊற வச்சு எடுத்துகிட்டு தேங்காய் திருகி போட்டு கொஞ்சம் இனிப்புக்கு சர்க்கரையோ இல்லை நாட்டு சர்க்கரையோ அந்த மாதிரி போட்டு கூட நீங்கள் சாப்பிட்டு வரலாம். ஸோ ரொம்ப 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 நல்லது. அவல் முடிஞ்ச வரைக்கும் வாரத்தில் ஒரு முறையோ இல்லை ரெண்டு முறையோ செஞ்சு சாப்பிட்றதுக்கு ட்ரை பண்ணுங்கள். diabetes உள்ளவங்களாம் அடிக்கடி செஞ்சு சாப்பிட்லாம். டய diabetes மட்டும் இல்லை, வெயிட் லாஸ் ப்ராசஸில் உள்ளவங்களும் அடிக்கடி செஞ்சு சாப்பிட்டு வரலாம். ஸோ ரொம்ப நல்லது, ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே வியூவர்ஸ், நான் போட்ட இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். எப்பவும் சிரிச்சுட்டு சந்தோஷமாக இருங்க, அப்போ தான் ஹெல்த்தியாக இருக்க முடியும். Thank you so much.